வணக்கம் நண்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே. இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். சனிக்கிழமை 19/7/2025 டிரா நம்பர் 715. இதற்கு கொடுத்திருந்த all board 8-5, all board 8 pass, result 817. ஞாயிற்றுக்கிழமை 20/7/2025 டிரா நம்பர் 12. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 9-5. ABC 140 946, AB 1495, AC 1096, BC 0465, ABSC BC 95 05. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். நமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு SMS செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிக்கார நண்பர்களுக்கும் டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 12. ரிஷபராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 9 to 10, 11 to 1. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 to 2. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 9 to 10, 11 to 2. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 11 to 2. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 to 10, 11 to 1. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.